ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம கோவக்காவும் குடமிளகா வச்சு தான் ஒரு கிரேவி ஆட்டம், பால் கறி ஆட்டம், பால் கறின்னு கூட சொல்லலாம். பட் அவ்வளோ காரசாரமான ஒரு கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இன்றைக்கி 1/4 கிலோ வந்து கோவக்காய் எடுத்திருக்கேன். கோவக்காய் வந்து சர்க்கரை நோயாளிக்கு, புற்றுநோய் உள்ளவங்களுக்கும், சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கும் அவ்வளோ பல்வேறு நோய்களை தடுக்கக்கூடியது ஒரு அருமருந்து குணமாகும். அவ்வளவு காய்கறியிலே வந்து ஒரு சிறந்ததுன்னு கூட சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக வந்து இதை வந்து கோவக்காய் வந்து நீங்கள் பொடுசு பொடுசாக நறுக்கிக்கங்க. நறுக்கி இப்போ 1/4 கிலோ வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான சிம்பிளான ரெசிபி தாங்க. ஒரு 20 மினிட்ஸ் இல்லாட்டி 15 மினிட்ஸில் கூட செஞ்சு முடிச்சிடலாம், வேகிறத பொறுத்து. பொடுசாக இதில் ஒரு டிப்ஸ் வந்து கோவக்காவை பொடுசாக நறுக்குனா சீக்கிரமே குழைவாக வெந்துடுது. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வந்து கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டோம். கடலை எண்ணெய் எடுத்து சோம்பு போட்டு நம்ம பொரிச்சுக்கிடுவோம். பொரிச்சிட்டு தேவைன்னா நீங்கள் கடுகு போடுங்க. சோம்பு போட்டு நான் பொரிச்சிட்டு அதுக்கடுத்து வந்து ஆனியனும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து அடிக்கடி நம்ம வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு கிரேவின்னு கூட வச்சுக்கலாம். இதில் டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம கடலைப்பருப்பு இருக்குது பார்த்திங்களா, சாப்பிட்ற கடலைப்பருப்பு, அதை வந்து நம்ம வறுத்து வச்சுக்கிறணும். அதை கடைசியில் சொல்கிறேன். இதில் வந்து முக்கியமான பொருள் வந்து குடமிளகாவும் கோவக்காவும் வச்ச ஒரு கிரேவி, பால் கறி கிரேவின்னு கூட சொல்லலாம். தேங்காய் விழுது நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து இஞ்சி பூண்டு இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 5 வெள்ளைப்பூடை வந்து தட்டி போட்டுருங்க. பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிறதெல்லாம் எந்த கிரேவினாலும் எந்த குழம்புனாலும் பிரியாணியோ எதுனாலும் அந்த வதக்கல்ன்ற ஒரு முறையை வந்து கரெக்டாக வதக்கி போடுங்க. டேஸ்ட்டு வந்து கூட்டி கொடுக்குங்க. நம்ம அவசர அவசரமாக செய்கிறது. இப்போ வந்து குடமிளகா வந்து கொழுப்பு சத்து வந்து குறைவாக இருக்கிறனாலையும், கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கிற, சோடியம் குறைவாக இருப்பதனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு நல்லது. உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு பொருள் தான் இதுவும். இப்போ அதை வந்து பொடுசாக நறுக்கி நம்ம தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து வதங்கினதுக்கப்புறம் இதை போட்டுறணும். போட்டு இதையும் லைட்டாக கொஞ்சம் வதக்கிடணும். இது தண்ணி சத்து இருக்கும், ஓகேவா, குடமிளகால. அதனால் நீரிழிவு நோய்களுக்கு இருப்பவங்களுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கும் அருமருந்துங்க இந்த கோவக்காவும் அந்த குடமிளகாவும். இந்த ரெண்டையும் சேர்த்து புதுவிதமாக நானே வந்து யோசித்து செஞ்ச ஒரு பால்கறி கிரேவி தான். அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு அடிச்சுக்கவே முடியாதுங்க, எம்மிங்க. அப்படியே இதுக்கு ஒரு அப்பளத்தை பொரித்து அந்த கிரேவியவே சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லா சைடு அந்த ரைஸுக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லி கூட நல்லா இருக்குங்க. சைடிஷாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நான் டிஃப்ரெண்ட்டாக இப்போ தான் வந்து இதை ட்ரை பண்ணேன். கோவக்காய் மட்டும் வந்து காரசாரமாக தக்காளி கூட்டு மாதிரி பண்ணுவேன். பட் இதில் தேங்காய் அரைச்சி, தேங்காய் விழுது அரைச்சி நல்லா ஒரு கிரேவி ஆட்ட பால் கறி எப்படி இருக்கும் அதே மாதிரி செஞ்சேன். ஆனால் வந்து பச்சை மிளகாய் தூக்கலாக போட்டனால அவ்வளோ காரசாரமாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா அது பொடுசாக நம்ம வெந்தெண்ணெய் பொடி வந்து தேவையான சில்லி பொடி, மல்லித்தூள் வீட்டிலேயே அரைச்சது இதை போட்டு, ஆனால் வெந்த பிறகு தான் நான் வந்து இந்த பொடி ஐட்டம் தான் மோஸ்ட்லி கிரேவிக்கெல்லாம் சேர்க்கணும். குடமிளகா வந்து கொஞ்சம் சீக்கிரமே வேகாது அப்படின்னு குக்கரில் கூட நான் வச்சுருக்கேன். பட் இந்த தடவை கடாயில் நான் ட்ரை பண்ணேன். பொடுசாக நறுக்கிடுங்க. ஒரு டிப்ஸு, குடமிளகாவை பொடுசாக நறுக்குனா சூப்பராக சீக்கிரமே வெந்துடுதுங்க. அவ்வளோ ஒரு கசப்பு தன்மையெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ வந்து நல்லா பொடி போட்டு நம்ம வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு, சாப்பிட்ற கடலைப்பருப்பு இருக்குல்ல, வறுத்த வறுத்த கடலை, அதை வந்து நல்லா ஒன்று ரெண்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறணும். அதேமாதிரி ஒரே ஒரு 2 சில்லு வந்து தேங்காவை நல்லா விழுதாக அரைச்சிக்கிறணும். நீங்கள் சோம்பு சேர்த்தா சேர்த்துக்கோங்க, நான் சோம்பு வந்து சேர்க்கலை. அந்த பால்கறி டேஸ்ட்டில் செய்கிறனால. பட்டு காரத்துக்கு வந்து நான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டிருக்கனால வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி நல்லா விழுத சேர்த்தேன். ஏன்னா இதில் வந்து குடமிளகா தென் கோவக்காய் ரெண்டையும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து என்ன இது டேஸ்ட் கொடுக்க அப்படின்னா, இந்த கிரேவியோட ஹைலைட்டே வந்து கடலைப்பருப்பு இருக்கு வந்து சாப்பிட்ற கடலைப்பருப்பு. அந்த கடலைப்பருப்பை லைட்டாக ஒன்று ரெண்டாக நுணுக்கி அம்மியிலையோ இல்லாட்டி மிக்சியிலையோ நுணுக்கி ஃபைனல் ஸ்டேஜில் அப்படியே தூவி விட்டு இறக்குங்கங்க. சூப்பராக இருக்குங்க பால் கறி கிரேவின்னு கூட. அதாவது கோவக்காய் மற்றும் குடமிளகாய் சேர்த்த ஒரு புதுவிதமான பால் கறி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்கங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கிரேவியாட்டம் வேணும் அப்படின்னா இதே மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து இறக்கிடலாம். அவ்வளோ பூவாட்டம் சாஃப்டாக அப்படியே அந்த சப்பாத்தி வச்சு சாப்பிட்றங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் கொஞ்சம் தொக்காட்டை தான் செஞ்சேன். அந்த பால் கறி டேஸ்ட்டில் குடமிளகா தென் கோவக்காய் ரெண்டு சேர்ந்த கிரேவி யம்மியாக அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. சர்க்கரை நோயாளிக்கு அவ்வளவு அருமருந்து, புற்றுநோய் உள்ளவங்களுக்கோ பல்வேறு நோய்களை தடுக்கக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி கோவக்காய் அண்டு குடமிளகாய் சேர்த்து பால்கறி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு அவ்வளவு ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இது மாதிரி சுட சுட கோவக்காய் மற்றும் குடமிளகாய் சேர்த்து பால்கறி கிரேவி மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் ஹைலைட்டே வந்து அந்த கடலைப்பருப்பு வறுத்ததை லாஸ்ட்டாக ஃபைனலாக தூவி விட்டு இறக்குங்க. கொத்தமல்லி இல்லை, ஆனால் கொத்தமல்லியும் தூவி இறக்கி விடுங்க. சூப்பராக இருக்குங்க. சாம்பாருக்கு சைடிஷாக இருக்கும். எல்லா சாத வெரைட்டி ரைஸுக்கும் வச்சுக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சாம்பார், அன்றைக்கி மீன் வறுவல் இருந்துச்சு, கோவக்காய் அந்த பால் கறி வச்சு சாப்பிட்டேங்க.
சூப்பராக யம்மியாக சூப்பராக இருந்துச்சு. பதிவு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.